இன்றைய காலகட்டத்தில் வந்து யாருக்கு எப்போ என்ன நடக்குதுன்னே நம்மளால கெஸ் பண்ண முடியல. குறிப்பாக உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் வந்து இன்னைக்கு நல்லா இருக்காங்க, திடீர்னு பார்த்தாக்கா அவங்களுக்கு வந்து ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்குன்னு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்க. நல்லாவே இருக்காங்க, எந்த சிம்டம்ஸும் இருக்கிறதுல திடீர்னு போய் செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு கேன்சர் அப்படின்னு தெரிய வருது. இந்த மாதிரி நம்மளை சுற்றி நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் என்ன உணர்த்துது அப்படின்னாக்கா, எப்பயுமே மருத்துவ செலவுக்கான ஒரு சேமிப்பு நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறது தான். மருத்துவ செலவுக்கு நீங்கள் வந்து தனியாக ஒரு பணத்தை வந்து ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு சேவ் பண்ணி அதை அப்படியே வச்சுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதுக்காக தான் மருத்துவ காப்பீடுகள்னு சொல்லக்கூடிய மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து நமக்கு கை கொடுக்கும். பர்சனல் ஃபினான்ஸ் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணும்போது எப்பயுமே மெடிக்கல் இன்சூரன்ஸ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறத உறுதி பண்ணுங்க. இது வரைக்கும் போடலை அப்படின்னாக்க இப்போ போய் போட்டுருங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் சின்னவங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் யாருக்கு எப்போ என்ன மாதிரியான மருத்துவ பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனைகள் வருதுன்னு நம்மளால கணிக்கவே முடியல. நல்லா வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் தான் வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்ருக்கீங்க, பிள்ளைங்க படிக்கிறாங்க, ஒய்ஃப் வந்து வீட்டை பார்த்துக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வந்து திடீர்னு உங்களுக்கு வந்து ஒரு இதயத்தில் பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணுறீங்க, அவங்க வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதுக்கு வந்து ஒரு 3 லட்சம் 4 லட்சம் பணம் தேவைப்படுது. உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க. இப்போ உங்கள் கையில் வந்து அந்த பணம் கிடையாது, என்ன பண்ணுவீங்க? யார்கிட்டயாவது போய் கடன் வாங்கணும். வீட்டில் வந்து இதனால் ஒரு ஒரு அசாதாரணமான ஒரு நிலைமை ஏற்படும். இதனால் வந்து தேவையில்லாத மன கஷ்டங்கள் வரும். அந்த டென்ஷன் ப்ரெஷரில் வந்து உங்களுடைய உடல்நிலை வந்து இன்னும் பாதிக்கப்படும். ஏன்னா ஒரே டைமில் திடீர்னு ஒரு 4 லட்சம் ரெடி பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. சேவிங்ஸில் இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாதவங்க என்ன பண்ணுறது? ஆல்ரெடி நம்ம ஒரு பக்கம் வந்து வீட்டுக்கான இஎம்ஐ கட்டிகிட்ருக்கோம், வண்டிக்கான இஎம்ஐ போயிட்டுருக்கு, பசங்களோட ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்டிகிட்ருக்கோம். இந்த டைமில் திடீர்னு ஒரு மருத்துவ செலவு வருது, 4 லட்சம் 5 லட்சம் நம்ம கட்டணும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகளில் உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடியது தான் மருத்துவ காப்பீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மெடிக்ளைம் பாலிசிகள். இப்போ வந்து பல்வேறு நிறுவனங்கள் வந்து மருத்துவ காப்பீடு வந்து உங்களுக்கு வழங்குறாங்க. நீங்கள் என்னதான் பணம் வந்து நீங்கள் இப்போ முதலீடு சேமிப்புன்னு போட்டால் கூட வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை மருத்துவ காப்பீடுக்குன்னு நீங்கள் ஒதுக்கி தான் ஆகணும். ஏன்னா இன்றைய காலகட்டம் வந்து அந்த மாதிரி வந்து மாறி இருக்கு. ஸோ மருத்துவ காப்பீடு அப்படிங்கிறது வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து நம்ம லைஃப் இன்சூரன்ஸ் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் மருத்துவ காப்பீடுங்கிறது என்னன்னாக்க, ஒரு வருஷத்துக்கான ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நீங்கள் மருத்துவ காப்பீடு வழங்கக்கூடிய நிறுவனத்துக்கு செலுத்திடுவீங்க. இது வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்க, நீங்கள் சின்ன வயசுலேயே மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு நீங்கள் அதுக்கு கட்டுற ப்ரீமியம் தொகை வந்து குறையும். கொஞ்சம் வயசு அதிகமாகி இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ரீமியம் தொகை வந்து அதிகமாகும். அதே மாதிரி ஏற்கனவே உங்களுக்கு ஏதோ உடல்நல பிரச்சனைகள் இருக்குது, சுகர் அந்த மாதிரி பிபி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னாக்க அதுக்கேற்ற மாதிரியும் ப்ரீமியம் தொகைகள் மாறும். உங்களுக்கு வந்து புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்குது, இல்லை மது பழக்கம் இருக்குது அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி ப்ரீமியம் தொகைகள் மாறும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. பொதுவாக இந்த மாதிரியான மருத்துவ காப்பீடு எடுத்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு என்ன மாதிரியான ஹெல்த் ப்ராப்ளம் வந்தாலும் நீங்கள் டைரெக்டாக போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு அந்த கார்டு கொடுத்தீங்கன்னா போதும். இப்போல்லாம் பெரும்பாலும் வந்து கேஷ்லெஸ் அப்படின்ற டிரான்சாக்ஷன் வந்துருச்சு. நீங்கள் வந்து முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா பணம் கட்டி அதுக்கப்புறம் நம்ம இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுத்து கிளைம் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் அந்த கார்டு கொடுத்துட்டிங்கன்னா போதும், டைரெக்டாக அவங்களுக்குள்ளேயே டீல் பண்ணிப்பாங்க. ஸோ வந்து திடீர்னு ஒரு உடல்நல பிரச்சனை ஏற்படும் போது உங்களுக்கு வந்து பணம் இல்லையே, பணம் எங்கேயாவது போய் நம்ம பணம் ரெடி பண்ணணுமே அப்படிங்கிற ப்ரெஷர் வந்து உங்களுக்கு இருக்காது. மருத்துவ காப்பீடுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ஒரு 30 வயசுலேருந்தே நீங்கள் மருத்துவ காப்பீடு போட்டுக்கோங்க. குறிப்பாக 50 வயசுக்கு மேலே இருக்கிற பெரியவங்க உங்கள் வீட்டில் இருக்காங்க, அப்பா அம்மா இருக்கிறாங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக மருத்துவ காப்பீடு போட்டுக்கோங்க. மருத்துவ காப்பீடு எடுக்கும்போது வந்து என்னென்ன மாதிரியான கிளைம்லாம் உங்களுக்கு அதில் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கேட்டு ஒரு முறைக்கு பல முறை கேட்டு உறுதிப்படுத்திக்கோங்க. ஏற்கனவே மருத்துவ காப்பீடு வச்சுருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்டேயும் நீங்கள் உங்கள் சந்தேகங்கள்லாம் கேட்டு தீர்த்துக்கலாம். சில நிறுவனங்கள் வந்து அவுட் பேஷண்ட்டாக போயிட்டு வரதுக்கு கூட வந்து மருத்துவ காப்பீடு வழங்குவாங்க. சில நிறுவனங்கள் வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒரு நாள் அட்மிட் ஆயிருந்தால் தான் தருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நிறுவனங்கள் வந்து நீங்கள் கண்டினியூவாக ஒரு 4-5 வருஷம் அவங்ககிட்டயே மருத்துவ காப்பீடு போட்டுகிட்டே வரீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து நிறைய இந்த ராயல்ட்டி போனஸ் அப்படின்னு தருவாங்க. என்னன்னாக்க நீங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை ஃபுல் பாடி செக்கப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான சலுகைகள்லாம் வந்து அதில் கிடைக்கும். அதனால் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே மருத்துவ காப்பீடு போடுங்க. குறிப்பாக வயதானவர்கள் இருந்தாங்கனாக்க அவங்களுக்கு மருத்துவ காப்பீடு ரொம்ப ரொம்ப அவசியம். சிலருக்கு வந்து அவங்க நிறுவனங்கள்லேயே வந்து மருத்துவ காப்பீடு வழங்குவாங்க. ஆனால் அந்த மருத்துவ காப்பீடு உங்களுக்கு மட்டும்தான் கவர் ஆகுமா, இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க, குடும்பம்ன்றது வந்து சில நிறுவனங்களை வந்து கணவன் மனைவி குழந்தைகள் அப்படின்னு இருக்கும். சில நிறுவனங்கள் வந்து அப்பா அம்மாவுக்கும் சேர்த்து கூட தருவாங்க. ஸோ அதை விசாரித்து வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்கள் ஆஃபீஸில் வர இன்சூரன்ஸ் உங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னாக்கா வீட்டில் இருக்கவங்களுக்கு தனியாக ஒரு இன்சூரன்ஸ் போடுங்க. இது வந்து பின்னாடி உங்களுக்கு வந்து ஒரு பேருதவியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. ஏன்னா இது வந்து நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில் இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. திடீர்னு ஒரு மருத்துவ செலவு வந்திருக்கும். அப்போ காசு சேகரிக்க முடியாமல் தவிச்சிருப்பாங்க. அந்த ஒரு நிலைமைக்கு நீங்கள் ஆளாகக்கூடாது. அதனால் கண்டிப்பாக மருத்துவ காப்பீடு எடுங்க.
மத்திய மாநில அரசுகள் சார்பாகவே வந்து மருத்துவ காப்பீடு திட்டமானது வழங்கப்படுது. 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து அதில் நம்ம மருத்துவ காப்பீடு பெறலாம். இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பம் செய்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.